சத்குருநாத மகாராஜ் கி அன்பார்ந்த புண்ணிய ஆத்மாக்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Yogi Ramsuratkumar Mantralaya YouTube channel.
ஜெய்.
இந்த சேனலில் வந்து Kanimadam யோகி ராம்சுரத்குமார் பரம்பொருளுக்கு நடக்கக்கூடிய 5 கால பூஜையும் நீங்கள் நேர் அலையில் தினசரி பகவானை தரிசனம் பண்ணலாம். அதே போல் சுவாமியை பற்றிய செய்திகள் நாமரிசி தவசி பொன்காமராஜ் சுவாமிஜி மூலமாக இந்த உலகம் ஃபுல்லாக யோகி நாமத்தை இந்த சேனல் மூலமாக சுவாமி வந்து எடுத்து சென்றிருக்காங்க. அது எல்லாமே இந்த சேனலில் இருக்குது. இன்றைக்கி நம்ம வந்து சென்னையில் வந்து ராமநாதன் ஐயா இல்லத்தில் வந்து நாங்கள் இப்போ இருக்கோம். சுவாமியை பற்றி அவங்க வந்து அவங்க வந்து அவங்களுக்கு எப்படி யோகி கிடைச்சார், அவர் குடும்பத்துக்கு எப்படி யோகி வந்தார் என்பதை பற்றி அவங்க சொல்லுவாங்க. அவங்கள நாங்கள் முன்ன பின்ன பார்த்தது கிடையாது. அவர் வந்து எங்களுக்கு அறிமுகம் வந்து விஸ்வநாதன் ஐயா, மாம்பழம் விஸ்வநாதன் ஐயா சத்சங்கத்தில் வச்சு தான் அவங்கள வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் மீட் பண்ணோம்.
உண்மை.
அதுக்கு பிறகு எங்கள் தொடர்பு வந்து கொஞ்சம் முன்ன போயிடுச்சு. அதுக்கு பிறகு அவங்கள தொடர்பு கொள்ள முடியலை.
ஆமாம்.
திடீர்னு ஒரு முறை நாங்கள் 2 மாதத்துக்கு முன்னே நாமரிசி தவசி பொன்காமராஜ் சுவாமிஜி மூலமாக இந்த சென்னையில் வந்து நாம சங்கீர்த்தனம்லாம் முடிச்சுட்டு ஒரு 18 நாள் இங்கே இருந்தோம். இங்கே இருந்து நாம சங்கீர்த்தனம் முடிச்சுட்டு ட்ரெயினில் நாங்கள் கிளம்பக்கூடிய நேரத்தில் சுவாமியுடைய நம்பர்லேருந்து இவங்களுக்கு கால் வந்து சுவாமியுடைய ஃபோனு எனக்கு அடியன்ட்ட இருந்ததுனால நான் யாருன்னு கேட்டேன். உடனே அவங்க சொன்னாங்க, என் பேர் ராமநாதன், நான் சென்னையில் வந்து சுவாமியை வந்து இதுக்கு முன்னே மீட் பண்ணியிருக்கேன். நான் வந்து காணிமடத்துக்கு வரணும், நான் எனக்கு வாழ்க்கையில் வந்து பல தடவை யோகி வந்திருக்காரு, அதை எல்லாமே அவங்க சொல்லுவாங்க. அப்போ காணிமடத்துக்கு வரணும், எப்படி வரணுங்கக்கூடியதை பற்றி என்கிட்ட பேசினாங்க. அப்போ நான் சொன்னேன், ஐயா Kanimadam அட்ரஸ் எல்லாம் நான் அனுப்பி வைக்கிறேன், ரூம் எல்லாம் அவைலபிளாக தான் இருக்குது, நீங்கள் காணிமடத்துக்கு வாங்க, சுவாமியுடைய பௌர்ணமி பூஜை நடக்க இருக்குது, நீங்கள் அவசியம் வந்து கலந்துக்கங்கன்னுட்டு சொன்னேன். அதே போல் அவங்க என்கிட்ட பேசின ஒரு 2 நாள்லேயே அவங்க டிக்கெட் புக் பண்ணி காணிமடத்துக்கு வந்தாங்க. அவங்க வந்து காணிமடத்துக்கு வர்றதுக்கு முன்னே அவருக்கு யோகி எப்படி கிடைச்சார்?
இது வந்து யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா. இது எப்படி கிடைச்சாருன்னா ரொம்ப கேட்டால் என்னால் நம்ப முடியல எப்படி வந்ததுன்னு. அதாவது 2018 தான் முத முதல்ல நான் யோகிராம் சுரத்குமாரோடைய ஆசிரமுக்கு உள்ளே வரேன். அப்போ நான் ஆக்சுவலி ரமணாசிரமம் பக்கத்தில் அங்கெல்லாம் சுற்றிட்டு இருப்பேன், ஜபம் பண்ணிட்டு இருப்பேன். அதுக்குன்னே வந்தேன். ஒரு தடவை சும்மா எதேச்சியாக அவருடைய ஆசிரமம் உள்ள காலடி வச்சேன். அப்போ அவருடைய நாமம் அவர் குரல்லையே சொல்கிறத கேட்டேன், யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா. அப்போ எனக்கு என்ன இது, அவர் தன் பேரையே சொல்லின்னு இருக்காரே, இது என்ன விசித்திரமாக இருக்கே அப்படின்னு எனக்கு ஒரு பெருசாக எனக்கு ஒரு ஈர்ப்பு இல்லை.
அதுக்கப்புறம் ஒரு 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 மாதம் கழிச்சு மறுபடியும் திருவண்ணாமலை வந்தேன், வேண்டினேன். அது ஏதோ ஒரு காரணத்துக்காக நான் அங்கே மறுபடியும் அங்கேயே அந்த அவருடைய ஆசிரமம் உள்ள காலடிக்கு வச்சேன். ஒரு வேண்டுதலுக்காக வந்தேன். அப்போது ஒரு தீவிரமாக வேண்டின்னு இருந்தேன். அந்த பிரார்த்தனை அவர் நிறைவேற்றி கொடுத்துட்டார் எனக்கு. அதுக்கப்புறம் எப்படி அவர் என்னை ஆட்கொண்டார்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது. அவர் அதுக்கு முன்னாடி கூட எப்படி நடந்ததுன்னு தெரியாது எனக்கு. முதல்ல வந்து விசித்திரமாக இருக்குன்னு சொன்னவன் இப்போ சதா சர்வ காலமும் அவர் நாமாவை சொல்கிறேன், அவர் சொல்ல வைக்கிறார். அதுதான் சத்தியமான வார்த்தை. அவர் மூலம் எனக்கு நிறைய என்ன சொல்கிறது, சில சேலஞ்சஸ்லாம் என்னால் ஓவர் கம் பண்ண முடிஞ்சுது. அப்படி ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் என்னன்னாக்கா, என் கூட பிறந்த என்னுடைய அண்ணா வந்து இந்த 2020 ஆமாம், அவர் வந்து திடீர்னு உடம்பு சரியில்லாமல் தவறி போயிட்டார். அவர் தவறி போய் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 4-5 மாதம் எனக்கு மனசு ரொம்ப துக்கமாக சதா சர்வ காலமும் நான் அழுதுகிட்டே இருப்பேன். ஒரு தடவை அந்த மாதிரி ஜனவரி மாதம் வந்து இங்கே பம்மல் சரணாலயத்தில் ஒரு 2 நாள் வந்து அகண்ட நாமம் இருக்கும். அப்போ நான் அங்கே போகிறேன், உட்காடுறேன், ஆனால் நாம சொல்ல முடியல. நாம சொல்கிறேன், ஆனால் அழறேன், சொல்கிறேன், அழுதுகிட்டே இருக்கேன். அப்போது ஒரு உணர்வு வந்தது, it's over, it is over. அது என்ன ஆச்சுன்னா, அந்த துக்கத்தை அப்படியே மனசுலேருந்து எடுத்துட்டார். அதுக்கப்புறம் அந்த துக்கம் அந்த மாதிரியான வீரியம் இல்லை, அந்த வீரியத்தை எடுத்துட்டார். அதுதான் என்னை அதை நான் கண்கூட அனுபவிச்சுட்டேன். என்னை யாரும் வந்து என்னை இனிமேல் கன்வின்ஸே பண்ண வேண்டாம். அவர் இருக்கார், அவர் உயிரோட்டமாக இருக்கார், எல்லா இடத்துலையும் இருக்கார், எங்கேயும் இருக்கார். காணிமடம் எப்படி வந்தேனாக்கா, அது வந்து எனக்கு மனசுல இருந்து காணிமடம் போகணும், கன்னியாகுமரி போகணும், அந்த இடத்துக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது சிக்னிஃபிகன்ஸ் இருக்கு. எதனாலன்னா, குருநாதர் சரீரத்தில் இருந்தபோது அவருக்கு நிறுவப்பட்ட கோவில் தான் காணிமடம் திருக்கோவில். அவருடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் அனுகிரகம் பூர்ணமாக இருக்கக்கூடிய இடம் அது. அதனால் நான் ஒரு தடவை அந்த மாமலம் சத்சங்கம் அவரும் வருஷா வருஷம் இந்த மாதிரி அவருடைய அகண்ட நாம சங்கீர்த்தனை கண்டக்ட் பண்ணுவாங்க. அப்படி போகும்போது தான் நம்ம தவசி பொன் காமராஜியா சுவாமிகளை நான் தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அப்போ மனசில் ஒரு ஒரு டிட்டர்மினேஷன் எடுத்துன்னு இன்னைக்கு அவரோட பேசிட்டு தான் போனோம், என்ன ஆனாலும் சரி. ஏன்னா ரொம்ப கூட்டம் இருந்தது அவரை பார்க்கறதுக்கு. இன்னைக்கு என்ன தான் ஆறுது ஆனால் ஆகட்டும், அவரை பார்த்து நான் ஒரு 2 நிமிஷம் பேசிட்டு தான் போகணும்னு நினச்சேன். அவரை பார்த்தேன், பேசினேன். அவர் எனக்கு வந்து தீட்சை கொடுத்தாரு. அதாவது நயன தீட்சைன்னு சொல்லுவாங்க. கண்ணால் உத்து பார்த்து அதுக்கப்புறம் நாமாவை 3 தடவை சொல்ல சொன்னார். நான் சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், காணிமடம் கண்டிப்பாக வரணும்னு. சில மாதம் கழிச்சு என்னமோ ஒரு உந்துதல், காணிமடம் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி, அப்படி தான் நான் யூடியூப் சேனல்லேருந்து உங்கள் நம்பர் பார்த்தேன். அப்படி தான் எனக்கு உங்கள் நம்பர் எனக்கு கிடச்சிது. அது வந்து எதேச்சியாக குரு பூர்ணிமா அன்னைக்கு அமைஞ்சு போச்சு. அதுவும் குருநாதருடைய கைங்கரியம் தான், கடாட்சம் தான். அது நான் பண்ணேன்னு சொல்கிறது அப்சல்யூட்லி இம்மெச்சூரிட்டி, அது கிடையவே கிடையாது. அவருடைய கடாட்சத்தினால அங்கே ஒரு 3 நாள் இருக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. அந்த 3 நாள் தொடர்ந்து நாமா சொல்கிறதும், அவர் நான் குருநாதரை வந்து சரீரத்தில் பார்த்தது கிடையாது, நான் அவரை நேரடியாக தரிசனம் பண்ணது கிடையாது. பட் தவசையா பார்க்கும்போது எனக்கு குருநாதரே நேரடியாக பார்த்த ஒரு திருப்தி எனக்கு கிடச்சிது.
அவருடைய குருநாதருடைய one of the direct disciples தானே நம்ம தவசி பொன் காமராஜ் சுவாமி ஐயா. அதே மாதிரி நம்ம மாதேவிக்கு இந்த மாதிரி லிமிட்டெட் பீப்புள் வந்து அவருடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்றவராக இருந்திருக்காங்க. அதாவது குருநாதரை பார்க்காட்டாலும் குருநாதரை நேரடியாக பார்த்து தரிசனம் பண்ணி பலன் அடைஞ்சவங்களை பார்த்தா கூட அந்த பலன் கிடைக்கும் நம்ம சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் அவரை பார்த்ததில் எனக்கு ரொம்ப பரிபூர்ண திருப்தி. அந்த இருந்த அந்த 3 நாள் அவர் வந்து ஒரு சின்ன குழந்தை எப்படி பார்த்துக்கணும் அந்த மாதிரி என்னை பார்த்துக்கிட்டாரு. எனக்கு அது ரொம்பவும் பிரமிப்பாக இருந்தது. நானே எனக்கு கேட்டேன், நான் அதுக்கெல்லாம் தகுதியானவனா இல்லை. ஒவ்வொரு தடவையும் கையை பிடிச்சி வீட்டு உட்கார வச்சு பக்கத்தில் உட்கார வச்சு சாப்பிட வச்சு அது ரொம்ப அது என்னன்னு தெரியல. அது குரு கடாட்சம் தான்.
உண்மை,
அது குரு கடாட்சம் தான். அதை நான் பரிபூர்ணமாக உணர்றேன். சர்வம் யோகிராம் சுரத்குமாரா அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுதலாக இருக்குது தினமும். இந்த ஒரு கடந்த சில மாதங்களாக பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப தீவிரமாக தான் நாம சொல்கிறேன். அது மாத்திரம் இல்லை, கார்த்தால நைட் கார்த்தாலன்னு தூங்குற வரைக்கும் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்லையும் அவருக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு செய்யறது இல்லை, அவர் என்னுள் அந்தராத்மையாக இருந்து கூட செய்கின்றார் செய்விக்கின்றார் அப்படிங்கிற பாவத்தோடு செய்யக்கூடிய ஒரு மனமாற்றம் ஏற்பட்டது. அதுக்கும் காரணம் வந்து அவர் நாமாவை சொல்லி அதை அந்த மாற்றத்தை ஏற்படுத்தியது. அந்த குரு பூர்ணிமா அன்னைக்கு ஒரு சில நல்லது நடந்திருக்கு.
ஐயா, நீங்கள் இந்த காணிமடத்துக்கு வந்தீங்க. காணிமடத்தில் வந்து சுவாமியை வந்து விஸ்வரூபமாக நிற்கிறத பார்த்தீங்க.
நிச்சயமா.
அதே போல் அவருக்கு நடக்கக்கூடிய அபிஷேகங்கள், ஆயுஷ் ஹோமம், பாத பூஜை, இந்த மாதிரி சுவாமிக்கு அங்கே காணிமடத்தில் நடக்கக்கூடிய பூஜையில் பார்த்ததில் உங்களுக்கு என்ன தோணுச்சு?
அது குருநாதர் காணிமடத்தில் உயிரோட்டமாக இருக்கார், அதுதான் சத்தியம். ஏன் சத்தியம்னா, அது குருநாதர் அவர் வந்து சரீரத்தில் இருந்தபோது அவர் அருளால் நிறுவப்பட்ட கோவில். அதனால அதுக்கு என்னைக்குமே பவர் உண்டு. அவர் பரிபூர்ணமாக அங்கே இருக்கார். அதாவது நான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கேன், இப்பவும் சொல்வேன், எல்லோரும் வந்து ஒரு தடவையாவது காணிமடம் வாங்க, அங்கே ஒரு நாள் இருந்து பேசவே பேசக்கூடாது. காத்தாலேருந்து உங்களுக்கு தூங்குற நேரம் வரைக்கும் ஃபுல்லாக நாமா சொல்லிகிட்டே இருங்க, வேற ஒன்றுமே வேண்டாம். அந்த நாமத்தில் எல்லாமே இருக்குங்கிறது தான் திரும்ப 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 எல்லாரும் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த நாமத்துள்ள அவருடைய பரிபூர்ண சக்தி அடங்கி இருக்கு. அது எப்படி சொல்கிறாங்கன்னாக்கா, ஒரு மாத்திரையில் எப்படி அதனுடைய பொட்டன்சி ஃபுல்லாக இருக்கோ, அந்த மாத்திரை சாப்பிட்டா எப்படி அந்த உடம்பு வியாதி குணமாகுதோ, அதை மாதிரி இந்த நாமத்துக்குள்ள அவர் பூர்ணமாக இருக்கார். அந்த மும்மூர்த்தியும் அது உள்ளே இருக்கார். அதான் சொல்றேன், நம்ம தனியாக மும்மூர்த்தி வேண்டியது இல்லை, அந்த மும்மூர்த்தியும் அந்த நாமத்துக்குள்ள பூர்ணமாக அடங்கியிருக்கார். அதை சொன்னா போறோம். ஸோ நம்ம செய்யக்கூடிய ஒன்லி சொல்லாமே, நம்ம தண்ணி குடிக்கும் போது யோகிராம சொல்லுவோம் ஜெயகுராயா மனசுல சொல்லி குடிக்கலாமே, அவருக்கு அது வந்து அதுவும் பிரசாதம் ஆயிடுது. நான் எனக்கு தெரிஞ்ச வரை நான் அது வரை தான், அந்த மாதிரி தான் நான் பண்ணி முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். பல தடவை பண்ண முடியுது. அதுக்கும் காரணம் அவர் அனுகிரகம் தான். ஏன்னா அவர் அனுகிரகம் இருந்தால்தான் அவர் நாமாவை சொல்ல முடியும். ஸோ நான் அவர்கிட்ட மறுபடியும் வேண்டிக்கிறதுனா, எப்பவுமே உங்கள் நாமாவை சொல்லக்கூடிய பாக்கியமும் பரிபூர்ண பக்தி பரிபூர்ண நம்பிக்கை வர வரை எப்பவுமே இருக்கணும். அதுக்கு அருளுங்கள். ஆனால் அது வந்துருச்சுன்னா அவர் உங்களோடய இருக்கார் இல்லையா?
நாம் வேற எதுவும் கேட்க வேண்டாம், அவரே பண்ணிடுவார்.
கேட்க வேண்டாம்.
அதனால கண்டிப்பாக எல்லாரும் ஒரு தடவை காணிமடம் வந்து குருநாதரை நீங்கள் நமஸ்கரிக்கணும். அவர் உயிரோட்டமாக இருக்கார். கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவார். அதை என்னுடைய அனுபவத்திலையும் நான் பார்த்தேன். இன்ஃபேக்ட் காணிமடம் வரும்போது நான் ஒரு சில மன சஞ்சலங்களோடு இருந்தேன். அப்போது நம்ம ஐயா தபசி பொன்னு காமராஜ் ஐயாவோட கூட ஒரு 10-15 நிமிஷம் பேசினேன். அவர் சொன்னார், நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் நாமா சொல்லுங்கன்னார். அதெல்லாம் சால்வ் ஆகி ரொம்ப மன திருப்தியுடன் இருக்கேன். இதுக்கு எல்லாமே காரணம் நம்மளுடைய சத்குருநாதர் தான். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெய குருராயா.